ஆகவே இந்த கூட்டு இயக்கத்துல இருந்து நுண்ணிய இயக்கத்தை கண்டுபிடிக்கிறோம். அப்ப அந்த நுண்ணிய இயக்கம் என்றதை எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பழத்துக்குள்ளாக அந்த நுண்ணிய இயக்கம் தான் பரமாணு ஒன்னு நினைக்கிறோம். அதைத்தான் உயிர்னு சொல்றோம், அதான் ஸ்பிரிட்னு சொல்றோம். அப்ப அதனுடைய கூட்டால இது வந்துடுது, இப்ப தெரிஞ்சுக்கிறோம். இதே போல ஒரு கையில தண்ணி கொஞ்சம் அள்ளி பாருங்க, அதுலயும் அந்த நுண்ணிய அணுக்களால கூடியத்தான் தண்ணியும், மண்ணு தண்ணி பொருள் எல்லாம் அதனால் ஆறத்தான். அப்போ இந்த அணுக்களுக்கு இடையில தன்னைத்தானே வேகமாக சுத்தி கொண்டு தன்னைத்தானே சுழற்றி கொண்டே இருக்கக்கூடிய இது அணுன்னு எடுத்துக்கொண்டுமானா, அப்ப இரண்டு அணுக்களுக்கு இடையில வெளி இருக்குது இல்லையா, அந்த வெளி இதுக்கு ஒவ்வொரு அணுவையும் சுத்தியும் இருக்குது. அதே போல இந்த பழத்துக்கு அப்பாலையும் இருக்குது, இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்குது. இந்த இயங்கும் பிரபஞ்சத்தை தாண்டி சுத்த வெளியாக இருக்கிறதும் அதுவேதான். அப்ப இவ்வளவையும் அந்த சுத்த வெளி எத்தகையதுன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னா, இப்படி உருளக்கூடிய மிதக்கக்கூடிய ஓடக்கூடிய எல்லா பொருளையும் தாங்கி கொண்டிருக்கிறது அந்த சுத்த வெளிதான் என்ற போது, எல்லா பொருளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பொருள் சர்வ வல்லமையுடையது என்று வார்த்தைக்கு கொண்டு வந்தாங்க. எல்லா வல்லமையும் ஆல்மைட்டி என்று வார்த்தை அதான். அப்போ அந்த வெளி ஒண்ணு, இந்த நுண்ணியக்க மூலக்கூறான அணு பரமாணு ஒண்ணு, இந்த ரெண்டை எடுத்துக்கொள்வோம். இதை தவிர வேற என்ன இருக்குதான்னு ஒரு கேள்வி கேட்டோமானா உண்மையில இல்லை. ஆனா சொல்லுவோம், மரம் மாடு அது இது எல்லாம் சொல்லுவோம். அதெல்லாம் என்ன, மரம் பலது சேர்ந்தா தோப்பு. அதே போல அணுக்களுடைய கூட்டத்தை காண்பிக்க வேண்டாம், அதுல இருக்கிறது இதே அணுதானே. ஆகவே பரமாணு என்ற நுண்ணிய அணுவையும் சுத்த வெளியும் விட இந்த பிரபஞ்சத்துல ஒன்றுமே இல்லை, எல்லாமே இந்த ரெண்டுல தான் அடங்கியிருக்குது என்ற போது, மூன்றாவது இந்த பழம் அணுக்களால ஆனது.
மத்தியில வெளியும் இருக்குது. சரி, இதுக்கு வாசனை, சுவை, குணம் இவைகளெல்லாம் எப்படி? இந்த ரெண்டே தானே, வெளியும் அணுவும் தானே இருக்கிறதுன்னு பிரபஞ்சத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதெல்லாம் எப்படி வந்தது என்ற போது, இந்த பரமாணு என்பது வேகமாக சுழண்டு கொண்டே இருக்குதே, அது இயக்கம். அந்த இயக்கம் எங்க நடக்குது? சுத்த வெளியில நடக்குது. சுத்த வெளி இருப்பு. இருப்புல ஒரு இயக்கம் நடக்குதுன்னு சொன்னா அந்த இயக்கத்துக்கும் இருப்புக்கும் உரசல் இருக்குமா இல்லையா? அது கெட்டியா அசையாது இருக்குது, இது அசையுது. இதுக்கு மத்தியில ஒரு உராய்வு, ஃபிரிக்ஷன் இருக்குமா இல்லையா? அந்த ஃபிரிக்ஷன்ல இருந்து ஒரு அலை பிறக்குது. அந்த அலை எங்க போகும்? அதே சுத்த வெளியில தான் இருக்கணும், வேற அணுவிலையும் சேர முடியாது சுத்த வெளியில. அப்ப சுத்த வெளி என்ற ஒரு அகண்டாகார பொருளுக்கும் விண்ணில இருந்து எழுச்சி பெற்ற அலைக்கும் இந்த இரண்டும் கூடிய போது அதுக்கு பேர் தான் பிரபஞ்ச காந்தம், யூனிவர்சல் மேக்னட்டிசம் என்று சொல்றோம். ஏன்னா அந்த காந்த சக்தி 5 பூதங்கள் சொல்றோமே, அதாவது இந்த அணுக்கள் கூடிய கூட்டத்தில் உள்ள நெருக்கத்துக்கு தகுந்தவாறு தனியா இருக்கிற போது அதுக்கு ஆகாசம், 2 அணுக்கள்ல இருந்து 16 அணுக்கள் வரைக்கும் கூடி இருக்கிற போது அதுக்கு காற்று, அந்த 16 அணுக்களுக்கு வர்ற போது நெருங்கி இயங்குற போது அது வெப்பம், அந்த காற்றும் நீர் சாதாரண காற்றும் ரெண்டும் சேர்ந்து இடத்தை அடைச்சிக்கிட்டு கோரு உண்டாகிற போது தண்ணி, அதுவும் கெட்டி படுற போது மண், அவ்வளவுதான். அப்ப பிருத்திவி அப்பு தேய்வாய் ஆகாசம் சொல்லுவாங்களே, ஆகாசம், காற்று, நெருப்பு, நீரு, நிலம் எல்லாமே அணுக்களுடைய கூட்டு தான். என்ன வித்தியாசம்? அழுத்தம், இன்டென்சிட்டி, திணிவு வேறுபாடு. அதுக்கு தகுந்தவாறு இந்த விரிவு அலைன்னு சொல்றோம் பாருங்க, இங்க அணுவில இருந்து உற்பத்தி ஆகுதே பரமாணுல இருந்து, அந்த அலை ஆகாசத்துல அழுத்தமாகவும் காற்றுல ஒலியாகவும் வெப்ப காற்றுல சூடு லைட் நெருப்பாகவும் நீர்ல சுவையாகவும் கெட்டி பொருள்ல மனமாகவும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இங்கிருந்து அலை போல புறப்படுது. அந்த அலை இடத்துக்கு தகுந்தவாறு தன்மாற்றம் பெறுகிறது. அந்த தன்மாற்றம் தான் காந்த சக்தியினுடைய தன்மாற்றம். அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மணம்.
அதே தன்மாற்றம் எங்கேயும் அடையிறதுனால இதுல அந்த சுவை, மனம், குணம் எல்லாம் காந்த சக்தியினுடைய ஆற்றல் தான். அணுவையும் வெளியும் எடுத்துக்கிட்ட பிறகு மிச்சம் இருக்கிற இயக்கங்கள் எல்லாம் அலையும் அது மாறிக்கொண்டே நிலைக்கு போறது. அலையிலிருந்து நிலைக்கு போறது. அலையா இருக்கிற போது காந்தம், மறுபடியும் அது மாற்றம் பெற்று சூடோ வெளிச்சமோ ஆகி நிலைக்கு போயிடுது. இந்த அலையிலிருந்து நிலைக்கு போகக்கூடிய ஒரு மாற்றம் காந்த ஆற்றல். அதுதான் எல்லா பொருளையும் சுவையாக மனமாக இருக்கிறது காரணம். இப்போ இத மனதில் வைத்துக் கொண்டு பார்த்தீங்கன்னா, எந்த பொருளை எடுத்தாலும் இது கெட்டியா இருக்குதே, அணு தனித்தனியா இருக்கிறதே எப்படி ஒன்னோடு ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இவ்வளவு பெருசாச்சு என்று சொன்னா, அந்த பரமாணு என்று சொல்லக்கூடிய விண்ணு தன்னைத்தானே சுத்துவதனால இரண்டு விதமான ஆற்றல், அதாவது சுழற்சியினால தள்ளும் சக்தி, அதாவது இன்னொரு அணுவில இருந்து தன்னை பிரித்து இடைவெளியை வச்சுக்கிற அளவுக்கு ஒண்ணு ஒண்ணும் அந்த வேகத்துக்கு தகுந்தவாறு இடைவெளி வச்சுக்கிறது ரிப்பல்சிவ். தானா எழுச்சி பெற்றதான் நுண்ணிய அணு. அந்த அணு சுழலாத இடம் அதுவே சுத்த வெளிதான். ஆக மையத்துல ஒவ்வொரு அணுவிலையும் இருக்கக்கூடிய மைய ஈர்ப்பு சக்தி அது சுத்த வெளிதான். அதனால ஒண்ண ஒண்ணு ஈர்க்குது. நடு மையத்தில உள்ள ஈர்ப்பு சக்தியினால அணுக்களோட அணுக்கள் கூடுது. சுழல்ல சுத்தி இருக்கக்கூடியது விரைவாக சுத்தி தள்ளும் சக்தி ஆகையினால ஒண்ணு ஒண்ணு தள்ளி நிறுத்துது. அப்படி தள்ளி நிறுத்தக்கூடியதோ ஈர்த்து பிடிக்கக்கூடியதோ இது எது எது எந்தெந்த இடத்துல அதிகமாக பேலன்ஸ் இயக்கம் உண்டாகுதோ அது தகுந்தவாறு நெருங்கி இயங்குறதா விரிந்து இயங்குறதா, அதுதான் பஞ்சபூதங்கள். அந்த உண்மையை உணர்ந்து கொண்டா இந்த பேரியக்க மண்டலம் முழுமையும் அணுவும் வெளியும் தான். அந்த வெளி எல்லாத்திலும் உடையதுனால அதை தெய்வம் என்றும் விஞ்ஞானிகள் யூனிஃபைட் ஃபோர்ஸ் என்று, ஆனா அதை இன்னும் ஒத்துக்கல. அவங்க எல்லாவற்றையும் இணைக்கக்கூடிய சக்தியாகவும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் யூனிஃபைட் ஃபோர்ஸ், அதுதான் இறைநிலை. அதுல இருந்துதான் இரண்டு சக்திகள் உள்ளடங்கி இருந்தன. என்ன? Force and consciousness. ஃபோர்ஸ்னா வேகம், கான்சியஸ்னஸ்னா ஒழுங்காற்றல். எந்த இயக்கத்தையும் அந்த வேகத்தை ஒழுங்குபடுத்துறது ஒழுங்காற்றல், அதுதான் கான்சியஸ்னஸ், அதான் அறிவு. ஆக விரைவும் அறிவையும் வேகம் விவேகம் என்று ரெண்டு வார்த்தையில சொல்லுவாங்க. வேகமும் விவேகம். எந்த பொருள் எடுத்தீங்கன்னாலும் நகருதுன்னு சொன்னா அது வேகம் தானே, ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஆகவே இந்த வேகம் விவேகம் அந்த சுத்த வெளியாக உள்ள இறைநிலையில அடக்கமாக இருந்தது. அந்த வேகம் தனியாக கொப்பளிச்சு வர்ற போது அதுதான் நுண்ணிய மூலக்கூறு விண். அப்ப இறைவெளியினுடைய பகுதிதான் விண் என்ற அணு. அதனால இறைவெளிய முழுமையாக இருப்பதனால, பூரணமாக இருப்பதனால அதை சிவம் என்றும், அதிலிருந்து தோன்றிய போர்ஸ் வேகத்தை சக்தி என்றும் தமிழ்ல கூறப்பட்டது. சிவம் சக்தி. அப்ப அந்த சக்திக்கு நடுமையத்துல என்ன இருக்குது? அதே சிவம் தான். இப்ப பாருங்க, அந்த சக்திக்கு மையத்துல சிவம், அந்த சக்தியாக உள்ள விண்ணுக்கு அப்பாலும் இப்பாலையும் இருக்கக்கூடியது சிவன் தான். ஆனா அதுதான் காந்த ஆற்றலா இருக்குது. அதுக்கு மேலாக பிரபஞ்சத்துக்கு அப்பால இருக்கிறது சிவம். அதுவும் இதை முப்பாழ்னு சொல்லுவாங்க. இதை சக்தி சிவம், காந்த ஆற்றலாக உள்ள வெளியே சிவம், அதுக்கு அப்பாலுக்கு அப்பாலாக இருக்கிறது சதாசிவம். இந்த மூன்றும் முப்பாழ்னு சொல்றது. மூன்று இடத்துல ஒரே பொருள் மூன்று வித தன்மையாக இயக்கத்துல வேறுபாடோட இருக்கின்றன என்பதை உணர்ந்து கொண்டா நம்ம உடல்ல எடுத்துக்கொள்ளுங்க. இது அணுக்கக்கூடியது உடல். இதுக்குள்ளாக நுண்ணிய மூலக்கூறு ஓடிக்கொண்டிருக்குது கோடிக்கணக்கில். அதுதான் உயிர். அந்த உயிர் சக்தியை சுழண்டுகிட்டே இருக்கிறதுனால அதிலிருந்து வரக்கூடிய அலை காந்த ஆற்றலாக மாறி அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் எல்லாமாக ஆகி மனம் என்றதாகவும் அந்த அலையில கடைசியாக அலையாக ஆறாக இருக்குது மனிதனிடத்தில். எல்லா பொருட்களுடையும் 5 விளைவுகள். மனிதனண்ட அல்ல ஜீவனண்ட 6 விளைவுகள். இப்போ மனம் என்னன்னா ஜீவகாந்தத்தினுடைய அலையில முழுமையான கடைசி 6வது நிலை அறிவு தான் அது. அப்போ அது எங்க இருந்து வருதுன்னுட்டு நீங்க நிக்கிறீங்க. அப்படி பார்த்தோம்னா அதுக்காக தான் தவம் செய்யணும்ன்றது. தவம் செய்யணும்னா அந்த உயிர் சக்தியே எழுப்பி அந்த உயிர் மேலேயே மனம் வச்சு லயமாகுது. அதான் ஆன்மா லயமாகிறது. விரிந்து இயங்குற போது மனம், ஒடுங்கி நிக்கிற போது நிலை, அதான் லயம். ஆக அப்படி நிக்கிற போது பாத்தீங்கன்னா அந்த உயிர் என்பதுக்கு மையத்தில் இருக்கிறது தான் அறிவு என்றும், அது படர்க்க நிலையில அலையாக இயங்குற போது மனம்னு சொல்றோம். அப்போ அலையிலே மனம், நிலையிலே அறிவு. கடல்ல அலைய பார்க்கிறோம், அந்த அலையில ரெண்டு பொருள் இருக்குது, ஒன்று நிலை, இன்னொன்று அலை. அசைகிறது அலை. எது அசைகிறது? நிலை. தண்ணி. தண்ணி நிலையானது, ஆனா அது அசையும் போது அதை அலைன்னு சொல்றோம். அதே போல இருப்பு இயக்கம். இருப்பு நிலையாக உள்ளது அறிவு, இயக்க நிலையில உள்ளது மனம். அந்த இருப்பு நிலையான அறிவு எங்க இருக்குது? அந்த பரமாணுக்கள் சுழண்டு கொண்டே இருக்கிறதுல மையத்துல இடம் பற்றி இருக்குது. ஆனால் அது தனியா இருக்குதா? சுத்தில என்ன இருக்குது? சுத்த வெளிதான். அப்ப சுத்த வெளியோட மையத்துல உள்ள வெளியும் கலந்துதான் இருக்குது. ஏன்னா பரமாணு சொல்ற போது மையத்துல உள்ளது சுத்த வெளிதானே. அந்த சுத்த வெளிதான் அறிவாக இருக்கிறது. பக்கத்துல இருக்கக்கூடிய சுத்த வெளியோட கலந்து இருக்குது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் அதான் இருக்கு. அப்போ நம்ம உயிர் மையத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடம் அது அறிவு, சுத்த வெளின்னு எடுத்துக்கொண்டா அது எங்க பக்கத்துலயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது, எல்லா இடத்துலயும். அதனால ஆண்டவன் ஒரு பேர் உண்டு. ஆண்டுன்னா அங்கே அளவிட முடியாத தூரத்துல உடையது, எங்கும் உள்ளது என்பதுதான் ஆண்டு அவன். அப்போ நம்ம மனம் படக்க நிலை, அதனுடைய அடக்க நிலையில அறிவு, அந்த அறிவையே ஒட்டி பார்த்தோம்னா அதுக்கு அப்பால உள்ளதெல்லாம் இறைநிலைதான். இறைநிலை எங்கும் உள்ளது. அது அதனுடைய பகுதி சுழற்சியாக இருக்கிற போது உயிர்நிலை, அந்த உயிர் மையத்தில் உள்ள இறைநிலை, இறைவழி அறிவு, அதனுடைய படர்க்க நிலை ஜீவகாந்த சக்தியினால ஏற்பட்ட படர்க்க நிலை மனம். அப்ப மனம், மனதுக்கு அடித்தளமான அறிவு, அறிவுக்கு அறிவு என்பது உயிருக்கு உள்ள அடக்கம் பெற்றிருக்குது. அதுக்கு அப்பாலாக உள்ளதெல்லாம் இறைநிலை. அப்போ இறைவன், உயிர், காந்த சக்தி, மனம். இந்த மூன்றையும் இப்படி உணர்ந்து கொள்றது ரொம்ப சிரமமே இல்லை. நான் தவம் செய்யற போது ஒரு அசைவு தெரியுது இல்லையா? உயிர் சக்தியினுடைய சுழற்சி தான் அது. அந்த சுழற்சியும் அதுல இருக்கக்கூடிய அலையும் தான் நமக்கு அசைவு தெரியுது. அது தவம் செய்யாதவங்களுக்கு தெரியுமான்னா எந்த வகையில சொன்னாலும் தெரியாது. தவம் செய்யறவங்களுக்கு தான் ஒடுங்கி பார்க்கிற போதுதானே தெரியுது. இது ஏதாயிலும் ஒரு மைக்ராஸ்கோப் வச்சாலோ வேற எந்த வழியிலையோ அது தெரியுமா? தெரியவே தெரியாது. கையை வச்சு பார்க்கறோம் தெரியுது, ஆனா கருவி வச்சு பார்த்தா தெரியுமா? தெரியாது. அதனால்தான் விஞ்ஞானிகளுக்கு எட்டாதது உயிர் சக்தியும் அந்த உயிருக்கு மூலமான இறையாற்றலும் விஞ்ஞானத்தினால வராது. ஏன்னா அது மெய்ப்பொருள், மெய்ஞானத்தாலதான் வரும். மனதை ஒடுக்கி அறிவை அறிந்து அறிவுக்கு மூலமானது இறைவன் என்றது அப்படிதான் உணரணுமே தவிர வேற வழியே இல்லை. அப்படி உணர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க. வள்ளுவர் வாக்கு, ஐயப்படாது அகத்தது உணர்வானே தெய்வத்தோடு ஒப்பக்கொழல். சந்தேகமே இல்லாத அகம்னா உள்ளம், உயிர். அந்த உயிருக்கு உட்பொருளான இறைநிலையை உணர்வானே, சந்தேகம் இல்லாத உயிருக்கு உட்பொருளாக உள்ள அந்த இறைநிலையை உணர்ந்தவன் அவனே இறைவன் தான். ஏன்னா உணர்ந்தான் அறிவுதான் நானுன்னு நினைக்கிறான், அந்த அறிவு தான் தெய்வம்னு தெரிஞ்சு கொள்றான். தெய்வம் வேறு அறிவு வேறு இல்லை, அந்த அறிவு தான் படக்க நிலையில மனமாக இருக்கிறது, அதுதான் நானாக இருக்கிறேன் என்ற போது இறைவனே நானாக இருக்கிறான், ஐயமே இல்லை. அந்த நிலையில இப்போ ஒருத்தருக்கு விளக்கம் ஆயிடுதுன்னு வச்சுங்க. இதே போல ஒவ்வொரு உயிர்லையும் பாக்குறானே இல்லையோ, அங்க இருக்கிறது யாரு, இங்க இருக்கிறது யாரு, அங்க இருக்கிறது யாரு, எல்லா உடலுக்குள்ளாகவும் உயிராக இருக்கிறது அவனே தான், அவனுடைய இயக்கம் தான், அது மையத்துல இருக்கிறது அவனே தான். அப்போ அதுவே காந்த சக்தியா இருக்கிற போது ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு கொடுக்குது. நீங்க எந்த அசைவு செய்தாலும் அந்த அசைவுல மோதும் போது அதுல இருந்து ஒரு விளைவு உண்டாகுது, சத்தம் உண்டாகுது. சாதாரணமா சத்தம் உண்டாகுது. எல்லாம் அடிச்சோம்னா ரெண்டு கையும் நோவுது, விளைவு அது. சத்தம்ன்றது நாம் உண்டு பண்ணலாதே, அங்க அடங்கி இருக்கக்கூடிய காந்த சக்தி சத்தமாக மாறுது. ஆனா அளவோடு அடிக்கிற வரைக்கும் சத்தத்தான் பாக்குறோம். அதுக்கு மேல அடிக்கிற போது வலி. அப்படி ஒரு எந்த செயலை செய்தாலும் அங்கே காந்த சக்தியை தான் நாம் டிஸ்டர்ப் பண்றோம், குழப்பறோம் அல்லது மோதுறோம். அந்த மோதுதல்ல விளையக்கூடிய விளைவு அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம். அது நம்ம உடலுக்கு, அறிவுக்கு, மனதுக்கு ஒத்துக்கொள்ளாத போது, அந்த வேகத்தில் இருக்கிற போது, அணு அடுக்கு சீர்குலைகிற போது துன்பம். அப்ப இன்பமோ துன்பமோ நம்முடைய செயலிலே இருந்து விளைகிறது. அந்த செயல் ஒழுங்காக அளவோடு இருக்கிற வரைக்கும் இன்பமாக இருக்கும், கொஞ்சம் மீறினா துன்பமாக மாறிடும். ஏன்னா அந்த உணர்ச்சி நாம உடல் தாங்க முடியாத போது துன்பமாக மாறுகிறது. எந்த செயல்லையும் அளவு முறையோடு செய்யணும். அதே போல ஒவ்வொருவருக்கும் நாம் தொடர்பு கொள்ற போது அவங்க மனதுக்கும் அவங்க உடலுக்கும் தீமையழாத அளவோடு நம்முடைய தொடர்பு இருக்குமே ஆனால் அவர்களும் சந்தோஷமா இருக்காங்க. தீமை எழக்கூடிய அளவுக்கு மனதுக்கு தொந்தரவோ அல்லது உடலுக்கு தொந்தரவோ இருந்தா அங்க துன்பம் உண்டாகிறது. யாருக்கு துன்பம்? மனதுக்கு. மனம் என்னது? அறிவினுடைய பழக்க நிலை. அறிவு எது? இறைவனே தான். யாருக்கு நான் துன்பம் கொடுக்கிறேன்? இறைவனுக்கே தான் துன்பம் கொடுக்கிறேன். இந்த உண்மையை மனிதன் உணர்ந்தா யாருக்கேனும் பிறருக்கு துன்பம் கொடுக்கணும் என்ற துணி வருமா? வராது. அதே நேரத்துல எந்த இடத்துல ஒரு ஜீவன் துன்பப்பட்டு கொண்டு இருந்தாலும் முடிந்தால் அதை உதவி செய்து அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்கணும் என்ற எண்ணம் தான் உண்டாகும். துன்பத்தை துன்பமில்லாத செய்வது, செயல் செய்வது அளவோட முறையோட ஒழுக்கம். துன்பத்தை நீக்குவது ஈகை. இந்த ஒழுக்கமும் ஈகையும் சேர்ந்ததுன்னா அறத்தில பெரும்பகுதி இதுதான். அறம் தானா வந்துடுது. இறைநிலை விளக்கத்தினால எல்லா இடத்துலயும் அவனே தான் இருக்கிறான். அந்தந்த இடத்துல அறிவாக இருக்கிற அவன் தான். அவனுக்கு உள்ள துன்பத்தை நீக்கணும், துன்பம் கொடுக்காத பாத்துக்கணும் என்ற போது இறைவனுக்கு மதிப்பளிக்கிறோம் இருப்பான். அப்படி மதிப்பளிக்கலைன்னா அளவுக்கு மீறி முறை மாறி செயல் செய்கிற போது அவர்களுக்கு துன்பம் உண்டாகுது. அங்க வருந்துற வருத்தத்துல அதே ஜீவகாந்த சக்தி அலையாக மாறி நம்மையும் தாக்குது. கர்ஸ், சாபம். ஆகையினால இறைநிலை உணர்வுனால என்ன உண்டாகுது? அறநெறி உண்டாகுது, தானாக இயல்பாக உண்டாகுது. அந்த அறநெறியில துன்பம் செய்யாத இருக்கிறது, துன்பத்தை நீக்குவது, இந்த இரண்டுமே அன்பும் கருணையும் என்று சொல்லலாம். எப்படின்னா, அன்புன்னா என்ன அர்த்தம் தெரியாத ரொம்ப பேரு அதை கையாளுறாங்க. அன்புன்னா நட்பு, ஒன்று கூட்டிக் கொள்வது, தான் வேறு அது வேறு இல்லை, அந்த அளவுல ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நட்புணர்வு, அதான் அன்பு. அதோட அவர்களுக்கு வேண்டியதை செய்யறது, வேண்டாத தள்ளிடுறது என்றது இருக்கு பாருங்க, அதுதான் கருணை. உதாரணமா ஒரு மாங்காய் இப்போதான் பிஞ்சு விட்டு, அந்த பிஞ்சு விழாத பிடிச்சிட்டு இருக்குது பாரு, காம்பு கொடுத்து மரம், அது அன்பாக எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி பிடிச்சு கொண்டு அன்பினால அதை பிடித்து கொண்டு அதனுடைய ஜூஸ் ரசத்தை ஊட்டி அதை பெருக்க வைக்குது, அதான் கருணை. ஒரு கோழி முட்டை எடுத்துக்கொள்ளுங்க, உள்ள மஞ்சள் அம்புலி, மேல வெள்ளை. இந்த மஞ்சள் அம்புலி குஞ்சாக மாறுவதற்கு, அப்படி மாறும்போது உணவு வேணுமே, எப்படி எங்க இருந்து கொடுக்கறது? அதான் எல்லாம் வல்ல இறைநிலை ஒவ்வொரு அணுவிலையும் அவனாகவே இருப்பதனால அந்தந்த இடத்துக்கு தக்கவாறு அங்க என்ன வேணுமோ அது முன்கூட்டியே அங்க வச்சதான் இப்போ உணவு. அந்த வெள்ளை பொருள் உணவு, அல்பிமா, மஞ்ச வந்து யோக். இப்போ இது அப்படியே விரிகிற போது அதை வாங்கி கொண்டு இப்போ குஞ்சாக அப்படியே இந்த இரண்டும் ஓடாத பிடிச்சி வச்சிருக்கிறதுக்கு ஒரு ஓடு வச்சிருக்கு பாருங்க, அந்த ஓடுதான் அன்பு. அது ஒன்னும் வாழ்படாத எறும்பு வருமா உள்ள போகாது. எத்தனை விதமான ரசாயன கூட்டு, அத்தகையதுதான் அன்பு. அதுல இருந்து அதுக்கு உள்ளவே உணவு வச்சு அது வளர்றதுக்குரிய ஜீவகாந்த சக்தியும் கூட வச்சு அதை வளர விடுறது பாரு. அங்கங்க இருந்து தனியா இல்ல, எங்குமே நிறைந்த அந்த சுத்த வெளி ஒவ்வொரு பொருளையும் ஊடுருவி இருப்பதனால அந்தந்த பொருள் அப்படி அப்படியே ஒழுங்காக இயங்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு நடந்துட்டே வருது. இதை தெரிஞ்சிட்டோம்னா நான் நாளைக்கு என்ன பண்ணுவேன் அன்னிட்டு அந்த சந்தேகமோ அந்த பயமோ வருமா யாருக்காயிலும்? நான் எப்படி பிறந்தேன், இவ்வளவு நாள் எப்படி இருந்தேன், நான் என்ன கொண்டு வந்தேன், எங்கிருந்து கொண்டு வந்தேன், எல்லாமே ஒழுங்கா பிறப்பிலிருந்து இன்ன வரைக்கும் நடந்தானே வருது, அது போல நடக்கும். எல்லா பொருளும் அந்தந்த இடத்துல சரியாக இயங்குறது. அந்த இயங்குவதற்கு ஊடுருவிய எல்லா வல்ல ஆற்றல் இருக்கிறது என்றா தெளிவு வந்தாச்சு. நான் செய்ய வேண்டிய கடமைதான் அவசியம். இவ இறைவனுடைய செயலை கெடுக்காத இருக்கணும், ஒழுக்கம். அந்த இறைவனால் ஆக்கப்பட்ட எல்லா பொருளையும் ஜீவன்களுக்கு துன்பம் வர்ற இடத்துல நான் அந்த துன்பத்தை தீர்க்கணும். அதற்காக என் துன்பத்தை தீர்த்த இந்த சமுதாயத்துக்கு அவர்கள் துன்பம் இல்லாத இருக்கிறதுக்கு என்னுடைய உழைப்பையும் அறிவையும் நான் பயன்படுத்தணும் என்ற தியாகம். இதை விட என்ன வேணும்? இதுதான் அறம். இறைநிலை உணர்வுனால அறநெறி தானாக இயல்பாக தோன்றும். அப்ப இறை உணர்வும் அறநெறியும் வேண்டிய தனி இல்லை, இறை உணர்வே அறநெறியாக மாறும். ஆகவே மனிதனாக பிறந்தவர்களுக்கு இந்த இறை உணர்வு வேணும், அறநெறியும் வேணும். ஏன்? எல்லா உயிர்களும் இயற்கை வளத்தை அப்படியே தான் உண்டு வாழ்கின்றன. மனிதன் அப்படி இல்லை, தானே பொருள் உற்பத்தி செய்து அறிவின் சிறப்புனாலையும் கைத்திறனாலையும் அவனே அவன் அந்த மாற்றம் கொடுத்து சாப்பிடுறான். அதனால மக்களோட கூடி வாழணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் துன்பம் இல்லாத இருக்கணும், கான்ஃபிளிக்ட் இல்லாத இருக்கணும், பிணக்கு இல்லாத இருக்கணும். அந்த அளவுக்கு அளவு முறை கண்டு வாழக்கூடியதான் மனிதனுடைய வாழ்க்கை. அறிவு, அறம், இறை உணர்வு இப்படி தெரிஞ்சு கொண்ட பிறகு இந்த இறை உணர்வு அறநெறியும் ஒட்டி வாழக்கூடிய வாழ்க்கையை தான் என்ன கர்ம யோகம்னு சொல்றோம். கர்மம்னா வினை. வினையில இறை நிலையும் அற உணர்வையும் இணைச்சு கொள்வது. எந்த தொழிலை செய்தாலும் அதுல இறை உணர்வு, இறைநிலை இருக்கிறது, அது பாதகம் இல்லாத நான் செய்யணும் என்ற போது அற உணர்வு. அந்த அற உணர்வும் இறைநிலையும் உணர்ந்து ஒவ்வொரு செயலையும் அளவோட முறையோட செய்கிற போது அது கர்மயோகம். அடுப்பு மேல பாத்திரம் வைக்கிறோம், சமைக்கிறோம். சமைக்கிறதுக்கு நெருப்பு வேணும். ஆனா எவ்வளவு நேரம் வைக்கணுங்க? அது வேகிற வரைக்கும் இருந்தா போதும். ஆனா வெந்த பிறகு அப்படியே வச்சிருந்தா அவ்வளவுதான், கறி போச்சு. அதான் அளவு முறை. அங்க அதுக்கு மேல போனா அந்த அணுக்கள் பாகம் கெட்டு போகுது. அதை தெரிஞ்சு நாம் அதோட எடுத்துக்கணும். அப்ப இயற்கைக்கு மதிப்பு கொடுக்கணும். இல்லைன்னா அதே எந்த வேகம் வேக வைக்குதா அது அதிகமாக வேக வச்சா நமக்கு உதவாது போகும். இப்படி ஒவ்வொரு பொருளையும் இறைத்தன்மையை உணர்ந்து அதனுடைய நீதி, செயல் நீதியை உணர்ந்து, விளைவை உணர்ந்து அதுக்கு தகுந்தவாறு நமக்கு என்ன தேவை, இப்ப என்ன தேவை, பின்னால என்ன தேவை என்றதெல்லாம் தெரிந்து ஒவ்வொரு செயலையும் முறைப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறிதான் கர்மயோகம் என்று சொல்லி இன்று உரையை நிறைவு செய்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.